Jesus In Me Ministries சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். உயிர்ப்பிக்கும் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை யோபு 29:14. நீதியை தரித்து கொண்டேன், அது எனக்கு உடுப்பாயிற்று, என் நியாயம் எனக்கு சால்வையும் பாகையுமாய் இருக்கிறது. ஆமென். எனக்கு பிரியமான தேவச்சனமே, நீங்கள் எதை செய்தாலும் தேவன் நீதிக்கு உட்பட்டு செய்யுங்க. தேவ நீதி அப்படின்னு சொல்லப்போனால் தேவனுக்கு எது பிரியமோ, அதாவது பாருங்கள், தேவன் சில இதெல்லாம் வந்து நீ செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நியமனம் பண்ணி வச்சிருக்கிறாரு. கர்த்தருக்கு ரொம்ப பிரியமான ஜனங்களுக்கு அது தான் வெளிப்படுத்துவார். ஆவியானவர் மூலியமாக அதை வெளிப்படுத்துவார். பாருங்க, அப்போது நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமா பிரியமில்லையான்ற தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செய்யும்போது அதை உங்களுக்கு நீதியாக எண்ணப்படுது. ஆபிரகாமுக்கு விசுவாசமானது நீதியாக எண்ணப்பட்டது. தானியேலுக்கு கர்த்தர் மேல் இருக்கிற பற்றுதல் வந்து நீதியாக எண்ணப்பட்டது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு அவங்களுக்கும் அந்த அக்னி சூளையில் போடும்போது கூட கர்த்தர் குறித்ததான ஒரு விசுவாசமான வார்த்தைகள் அவர்களுக்கு நீதியாக எண்ணப்பட்டு கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கி இந்த அக்னியை அவர்களை ஒன்றும் செய்யாதபடி அவர் பாதுகாத்து கொண்டார். அதே போல் இன்றைக்கு நீங்கள் தேவ நீதிக்கு உட்பட்டு நீங்கள் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். அவர் உங்களுடைய எல்லா விதமான உபத்திரவத்திலும் உங்கள் நீங்களாக்கி உங்களை ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமானது நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவரே இந்த ஜனங்கள் கர்த்தருடைய நீதிக்கு உட்பட்டு எது கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்கள் செய்கிற செயல்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வந்து தேவனுக்கு பிரியமானபடி நடக்க பேச கிரியை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.